ரஷ்யா மற்றும் பெலாரஸ் இணைந்து நடத்தும் ஜப்பாத் டுவெண்டி டுவெண்டி ஃபைவ் ராணுவ பயிற்சியில் இந்தியா மற்றும் ஈரான் உள்ளிட்ட பல நாடுகள் பங்கேற்றுள்ளன. இந்த பயிற்சி பெலாரஸின் போரிசோ அருகே நடைபெறுகிறது. நேட்டோ மற்றும் அமெரிக்காவுடனான ரஷ்யாவின் பதற்றமான சூழ்நிலையில் நடைபெறும் இந்த பயிற்சி சர்வதேச கவனத்தை ஈர்த்துள்ளது. ரஷ்ய செய்தி நிறுவனம் ஒன்று தெரிவித்ததற்கேற்ப இந்த பயிற்சியில் வங்காளதேசம், இந்தியா, ஈரான், பெலாரஸ் மற்றும் ஆப்பிரிக்க நாடுகள் பாசோ, கொங்கோ, மாலி ஆகிய நாடுகளின் படைப்பிரிவுகள் பங்கேற்றுள்ளன. இந்திய பாதுகாப்பு அமைச்சகம் கூறியதாவது:
கொழும்பு கொட்டாஞ்சேனையில் ஒரு புதிய ஃபேஷன் புரட்சி விசாகா. ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், குழந்தைகள் மற்றும் விளையாட்டு வீரர்கள் என அனைவருக்குமான விதவிதமான தெரிவுகள் ஒரே கூரையின் கீழ்.
இந்தியா அறுபத்து ஐந்து வீரர்களை அனுப்பியிருக்கிறது. குறிப்பாக புகழ்பெற்ற குமாவோன் ரெஜிமெண்ட் வீரர்கள் இதில் கலந்து கொள்கிறார்கள். இந்திய வீரர்கள் நிஜ்னி நோவ்கோரோட் நகரத்திற்கு மேற்கே நாற்பது மைல் தொலைவில் உள்ள முலினோ பயிற்சி மையத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த இடம் நேட்டோ எல்லைகளிலிருந்து தொலைவில் இருப்பதால் பாதுகாப்பு அபாயங்களை குறைக்கும் வகையில் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. ஜப்பாத் டுவெண்டி டுவெண்டி ஃபைவ் பயிற்சியின் நோக்கம் இந்தியா ரஷ்யா ராணுவ ஒத்துழைப்பை வலுப்படுத்தி இரு நாடுகளுக்கும் இடையேயான நம்பிக்கை மற்றும் நட்பை அதிகரிப்பதாகும். இந்திய வீரர்கள் ரஷ்ய படையினருடன் இணைந்து டெக்டிக்கல் பயிற்சிகள், சிறப்பு ஆயுத பயிற்சிகள் மற்றும் கூட்டு பயிற்சிகளில் ஈடுபட உள்ளனர். இதே நேரம் சவுதி அரேபியா மற்றும் பாகிஸ்தான் இடையே ஒரு முக்கியமான பாதுகாப்பு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. இந்த ஒப்பந்தத்தின்படி இரு நாடுகளில் ஒன்று தாக்கப்படும் பட்சத்தில் அது மற்ற நாட்டின் மீதான தாக்குதலாக கருதப்படும். இந்த ஒப்பந்தம் சர்வதேச அளவில் கவனத்தை பெற்றுள்ளது. இந்த ஒப்பந்தம் நேட்டோ போன்ற பாதுகாப்பு உடன்பாடுகளுக்கு இணையாக இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த உடன்பாட்டின் முக்கிய அம்சம் ஒரு நாட்டின் மீதான தாக்குதல் இரு நாடுகளின் பாதுகாப்புக்கும் அச்சுறுத்தலானது என வரையறுப்பதாகும். இந்த ஒப்பந்தம் இரு நாடுகளுக்கு இடையேயான பாதுகாப்பு உறவை மேலும் வலுப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒப்பந்தத்தின்படி இனிமேல் பாகிஸ்தானை இந்தியா தாக்கினால் சவுதி அரேபியா இந்தியாவை தாக்க வாய்ப்பு உள்ளது. ஆனால் இந்தியாவுடன் நட்பு நாடாக இருக்கும் சவுதி அரேபியா இந்தியாவை தாக்குமா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் என சர்வதேச ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
பிரித்தானியாவில் பெண்களை பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்குவோருக்கு எதிராக ரசாயன முறை ஆண்மை நீக்கம் கெமிக்கல் காஸ்ட்ரேஷன் மேற்கொள்ளும் திட்டம் விரைவில் நாடு முழுவதும் அறிமுகப்படுத்தப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பை பிரித்தானிய நீதித்துறை செயலர் டேவிட் லமி தெரிவித்துள்ளார். தென்மேற்கு பிரித்தானியாவில் சோதனை முயற்சியாக நடைமுறைப்படுத்தப்பட்ட இந்த முறையில் நல்ல பலன்கள் கிடைத்துள்ளதாகவும் இதை அடுத்த கட்டமாக வடமேற்கு மற்றும் வடகிழக்கு பகுதிகளிலும் நடைமுறைப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்த முயற்சியின் கீழ் சுமார் ஆறாயிரத்து நானூறு பாலியல் குற்றவாளிகள் மீது ரசாயன முறை ஆண்மை நீக்கம் மேற்கொள்ளப்படவுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதன்படி பிரித்தானியா முழுவதும் உள்ள பாலியல் குற்றவாளிகளுக்கு இந்த நடவடிக்கை சட்ட ரீதியாக நடைமுறைப்படுத்த அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் டேவிட் லமி குறிப்பிட்டுள்ளார். இதே நேரம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் சென்றபோது அவர் பாலியல் குற்றவாளிகளுடன் இருக்கும் புகைப்படம் திரையிடப்பட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இது அவருக்கு வேண்டுமென்றே செய்யப்பட்ட அவமானமாக கருதப்படுகிறது. ட்ரம்ப் பாலியல் கடத்தல் குற்றவாளியான ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடன் தொடர்பு வைத்திருப்பதாக கூறப்பட்டது. இதற்கிடையில் இங்கிலாந்துக்கு சென்ற நாளில் அவர் அந்த பாலியல் குற்றவாளிகளுடன் இருக்கும் புகைப்படம் பொது இடத்தில் திட்டமிட்டு திரையிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் ட்ரம்பின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தியதாக கூறப்படுகிறது. ஜெஃப்ரி எப்ஸ்டீன் விவகாரத்தில் பல அரசியல் மற்றும் சினிமா பிரபலங்களுக்கும் தொடர்பு இருப்பதாக கூறப்படும் நிலையில் இந்த புகைப்படம் வெளியானது ட்ரம்புக்கு ஒரு பின்னடைவாகவே பார்க்கப்படுகிறது. இந்த செயல் ட்ரம்ப் இங்கிலாந்துக்கு வந்தபோது அவருக்கு எதிராக ஒரு திட்டமிட்ட அவமானத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் செய்யப்பட்டதாகவே அரசியல் பார்வையாளர்கள் கருதுகின்றனர். காசா மீதான தாக்குதலை இஸ்ரேல் மேலும் தீவிரப்படுத்தியுள்ளமை மத்திய கிழக்கு பகுதியில் மீண்டும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் அங்குள்ள பொதுமக்கள் ஆயிரக்கணக்கில் வெளியேறி வருவதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வான், கடல், தரை என இஸ்ரேலின் தாக்குதல்களால் உயிரிழந்தவர்களின் உடல்கள் எல்லா இடங்களிலும் சிதறி கிடப்பதாகவும் இரண்டு வருட போரில் தாங்கள் எதிர்கொண்ட மிக கடுமையான குண்டுவீச்சுகள் இவை எனவும் காசா மக்கள் தெரிவித்துள்ளனர். நேற்று முன்தினம் காசாவுக்கு எதிராக தரைவழி தாக்குதலை ஆரம்பித்த இஸ்ரேல் இராணுவம் மேலும் பல பகுதிகளுக்கு தாக்குதல்களை விரிவுபடுத்தியுள்ளது. அதன்படி இஸ்ரேலிய தாக்குதல்களில் நேற்று மாத்திரம் பன்னிரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். கடந்த சில நாட்களாக இஸ்ரேலிய விமானப்படை மற்றும் பீரங்கி படை சுமார் நூற்று ஐம்பதிற்கும் அதிகமான தடவைகள் காசா நகரை தாக்கியுள்ளதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. இத்தாக்குதல்கள் பாலஸ்தீனியர்களின் கூடார முகாம்கள், உயரமான கட்டிடங்கள் என அனைத்தையும் தரைமட்டமாக்கின. அது மட்டுமின்றி சுமார் தொன்னூறு வீத மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளதோடு பல வைத்தியசாலைகளும் சேதமடைந்துள்ளன. காசா நகரிலிருந்து மக்கள் வெளியேறுவதற்காக புதிய வழித்தடத்தையும் இஸ்ரேல் திறந்துள்ளது. இந்த பாதை மூலம் காசா மக்கள் வெளியேறி வருகின்றனர். இந்நிலையில் காசாவின் மீதான இஸ்ரேலின் தாக்குதலை நிறுத்துமாறு சர்வதேச நாடுகள் வலியுறுத்தி வருவதோடு இஸ்ரேலின் இந்த தரைவழி தாக்குதல்களை வன்மையாகவும் கண்டித்துள்ளன. ஐக்கிய நாடுகள் சபை இஸ்ரேல் இனப்படுகொலை செய்து வருவதாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.